Super Saravana ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step stone.
FineTimeChakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிடர் சோமசுந்தரம் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
FineTimeChakra நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஓகே சார், நம்ம இதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்தோட ராசி பலன் பார்த்தோம். நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மார்கழி தொடங்கிடுச்சு. ஸோ மார்கழியில ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது இந்த மாதம் அப்படின்றத நம்ம அப்படியே பார்த்துடலாம் சார். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு மார்கழி எப்படி அமையும்?
ப்ரோக்ராமுக்கு முன்னால் போகிறதுக்கு முன்னால் முழு முதற் கடவுள் விநாயகரை வழக்கம் போல் ஒரு துதி பண்ணிட்டு நம்ம போய்க்கலாம்.
கண்டிப்பா.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ராசி பலன் சொல்கிறது என்னென்னா, மாதத்துக்கு பார்க்கும்போது ராசி பலன் பார்க்கலாம். இப்போ தினப்பலன் பார்க்கும்போது எப்படின்னா அது நட்சத்திர பலன் பார்க்கணும்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
ஓகே. ஆமா.
அப்போ நட்சத்திர பலன் தினத்துக்கு வந்து இன்றைக்கி என்ன நடக்கும் அப்படின்னா அந்தந்த சந்திரன் மூவ் ஆகிறத வச்சுட்டு தினப்பலன் பார்க்குறதுக்கு நட்சத்திர பலன் எடுக்கணும்.
ம்.
மாதத்துக்கு ஜென்ரலாக ஓவரால் பார்க்குறதுக்கு மாதந்தோறும் மூவ் ஆகக்கூடிய பிளானட் என்னன்னு பார்த்தோன்னா சூரியன், அடுத்தால பார்த்தீங்கன்னா செவ்வாய், அப்புறம் புதன், சுக்கிரன்.
ராசி மட்டும். சரி.
இதுதான் வந்து மாதத்தில் டிரான்சிட் இருக்கக்கூடிய பிளானெட்டு.
ஓகே.
இப்போ வருஷ பலன் அப்படின்னு பார்க்க போகும்போது என்னென்னா இயர்லி பிளானட்ஸை கவர் பண்ணிக்கணும்.
ம்.
அப்போ குரு, ராகு, கேது, சனின்னு இயர்லி பிளானட்ஸ் எடுத்தோம்னா அப்போ வருஷ பலனுக்கு அது சரியாக இருக்கும்.
ஓ.
அப்போ நம்ம இப்போ மாத பலன் பார்க்கும்போது என்னென்னா சூரியனை மெயினாக எடுத்துக்கிட்டு இந்த மாத பிளானட்ஸ் இருக்குது, செவ்வாய், புதன், இதெல்லாம் கொஞ்சம் கிளப் பண்ணிக்கிட்டோம்னா அந்த பலன்கள் ஒரு 70-80% ராசிகளுக்கு மேட்சிங்காக இருக்கும்.
ம் ம். ஓ, சரிங்க சார்.
ஓகேங்களா?
Okay sir.
இப்போ மேச ராசிக்கு அப்படின்னு எடுத்திங்கன்னா மேச ராசியோட கேரக்டர்ஸ் எப்பவுமே சொல்லிடுறது தான், ரொம்ப வேகமான ஆட்கள், போர்க்குணம் உடையவர்கள், நிலபுலன் அடையக்கூடியவர்கள், இதெல்லாம் ஜென்ரலான விஷயங்கள்.
ம்.
இப்போ மேச ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்திருக்கு. தனுசு ராசியில் சூரியன் என்ட்ராயிருக்குது.
ஓகே.
அப்போ தனுசு ராசியில் என்ட்ராகுது என்னென்னா மேசத்துக்கு அவர் 5 கூடையவர், 5வது வீட்டுக்குடையவர் 9ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
அப்போ பாக்கியாதிபதி பூர்வ புண்ணியாதி அப்படிங்கிற மாதிரி இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு மேசராசிக்கு.
ஓகே.
அப்போ அதில் வந்திருக்கிறது என்னென்னா, அப்புறம் மார்கழி மாதம்னாலே ஜென்ரல் என்னென்னா நம்ம கீதையில் கண்ணன் சொல்லுவார், மாதங்களில் நான் மார்கழிம்பார்.
ம் ம்.
அப்போ மார்கழி அவ்வளோ சிறப்பான மாதம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோன்பு எடுக்கிறது, இந்த கல்யாணமாகாத பெண்கள்லாம் வந்து என்னென்னா நோன்பு எடுத்து பண்ணாங்கன்னா மார்கழியில் விஷயங்கள்லாம் கைகூடும்.
ம். ஓ.
ஏன்னா ரீசன் என்னென்னா ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு கோலம் போடணும் வைக்கணும்னு ஹிந்துஸில் ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. அப்போ மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த மார்கழி மாதம் வரக்கூடிய ஏர் வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான விஷயம்.
ஆமா. ம் ம்.
ஸோ அதை காலையில் எழுந்துச்சு அவங்க பண்ணாங்கன்னா ஹெல்த் விஷயங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் மார்கழியோட சிறப்பான விஷயம்.
ஓகே. ம் ம்.
தனுசுன்னு ராசியில் எடுத்திங்கன்னா தனுசில் உள்ள சிறப்பு என்னென்னா தனுசு ராசியில் எந்த கிரகமும் உச்சமும் அடையாது, நீச்சமும் அடையாது.
ம்.
அப்போ எதுவும் ப்ளஸ் மைனஸ்ன்னு கிடையாது. அங்கே ஆட்சி பெற்ற கிரகம் மாத்திரம்தான் அங்கே இருக்கும்.
ஓகே.
இந்த மாதம் மார்கழின்னு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழியில் சூரியன் உள்ளே வந்துருச்சு.
ம்.
விருச்சிகத்திலேருந்து தனுசுக்குள்ளே வந்துட்டார்.
ம்.
அந்த வீட்டு அதிபதி அதுக்கு நேர் 7ஆம் வீட்டிலேருந்து தன் வீட்டே பார்க்கிறார்.
ஓகே.
அப்போ மார்கழி மாதம் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நேராக குரு பார்வை இருக்குது. அப்போ எல்லாருக்குமே வந்து மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும்.
ம். ஓ!
மாதமே சிறப்பானது.
ஆ, ஆ.
இதில் குரு பார்வையும் இருக்கிறதுனால மார்கழி மாதம் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா ஜென்ரலாக அடுத்தால என்ன ஆகிடுது, மார்கழிக்கு அப்புறம் தை மாதம் வந்துடும்.
ஆமா.
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றோம்.
ம், ம்.
இது மாதிரி இதோட சூரியனோட மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் அப்படின்னு சொல்லி சொல்றது பார்த்தீங்கன்னா இப்போ தட்சிணாயனம் முடிய போகுது.
ம், ம்.
மார்கழி முடிஞ்சால் தட்சிணாயனம் முடிஞ்சிடும், உத்தராயணம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகே. ம்.
அப்போ உத்தராயணம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு என்ன, உத்தராயணத்துலேருந்து அப்படியே சூரியன் நகண்டு மகரம் வரைக்கும் போகும்போது, கடகம் வரைக்கும் போகும்போது அது வந்து அதோட சுழற்சியில் வரும்போது என்னென்னா அங்கே உச்ச குரு இருப்பார்.
ம்.
அப்போ வாழ்க்கைங்கிறது இதிலிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் சொன்னது.
படிப்பிறக்கும் அதோட முன்னோடியா மார்கழியில இருந்தே நல்லது அப்படியே தொடங்கிடும்.
ஓகேங்களா? மார்கழியிலேருந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த வருஷம் என்னென்னா குரு பார்வை நேராகவே இருக்குது.
ஓகே. ஆ, ஆ.
அப்போ மார்கழி விசேஷமான விஷயம். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு 5 குடையவர் பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார்.
ஓகே சார். ம்.
அது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த லக்னாதிபதி என்ன இருக்கிறார், அந்த மேஷ லக்னத்துக்குடையவர் வந்து இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து அதுக்கு 12 விருச்சிகத்தில் இருக்கார். இன்னும் ஒரு 4-5 நாளில் அவரும் 9வது இடத்துக்கான தனுசுல வந்து என்டர் ஆயிடுவார்.
ம்.
அப்போ லக்னாதிபதியும் உள்ளே வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் வரும்போது இவர்களுக்கு நிலபுலன்கள் விஷயங்கள் எல்லாமே ஈஸியாக அமையும் இந்த மாதம்.
ஓ! ஓ! ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எதுவுமே வராது.
ம், ம்.
நல்ல ஒரு ஸ்மூத்தான கண்டிஷனில் மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பாகவே மூவ்மெண்ட் இருக்கும்.
Okay sir. அப்பனா இப்போ ஒரு நல்ல மூமெண்ட்ல வருதுன்னா அடுத்து வருடம் தொடக்கம் அப்படின்னும் போது ஒரு நல்லபடியாவே தொடங்கும் அப்படின்றதே பார்த்துக்கலாம்.
இன்னும் போக போக இன்னும் வளர்ச்சியோடு இருக்கும்.
Okay, okay sir. So அடுத்ததா நம்ம ரிஷபம். ரிஷபம் ராசிக்கு எப்படி இருக்கும் சார் மார்கழி?
ரிஷபம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு 4 கூடியவர் சூரியன்.
ம்.
4 கூடிய சூரியன்னா சுகஸ்தானாதிபதி. அவர் போய் அந்த வீட்டுக்கு 8ல் மறைகிறார்.
ஓகே.
அப்போ சுகங்கிறது சுகவீனங்கள் பிரச்சனைகள் கொஞ்சம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாகும்.
ம்.
ஏன்னா அந்த வீட்டுக்குரிய அதிபதியான சுக்கிரனும் 12ல் இருக்கார். அப்போ இன்னொரு 10 நாளைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைத்திய செலவுகள் மார்கழியோட ஆரம்பத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும்.
ம், ம், ம்.
சரியாகாதான்னு பயப்படலாம் வேண்டியதில்லை.
ம்.
ஏன்னா தனுசு ராசி சூரியனை வந்து நேராகவே பார்வையில் இருக்குது. அப்போ சுக்கிரனும் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்குள்ளே வரும்போது அதுவும் குரு பார்வையில் வந்துடும்.
ஓ!
அப்போ என்ன தனுசுல ஸ்பெஷல் ஆகிடும்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அப்புறம் புதனும் இன்னும் அடுத்தால ஒரு 1 வீக்கில் உள்ளே வந்துடுவார்.
ம், ம்.
அப்போ 4 பிளானட் அங்கே வந்து சேரும்போது பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் 4 பிளானட் வரும்போது எல்லாரும் அந்தந்த ராசிகளுக்கு வந்து மார்கழி மாதம் ஒரு சிறப்பான விஷயமாகவே இருக்கும்.
ம்.
கொஞ்சம் உடல் நலத்தில் ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா சுக்கிரன் வர்றதுனால மனைவி வெளியில் கொஞ்சம் செலவினங்கள், மனைவி கூட உடல்நலம் பாதிப்பு, இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் அனைத்துமே குரு பார்வையில் இருக்கிறதுனால சரியாகக்கூடிய விஷயங்கள் ரிஷபராசிக்கும்.
ஓ! Okay, okay sir. So எதுல கவனமா இருக்கணும் அப்படின்ற வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ரிஷபம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மிதுனம் சார். மிதுனம் எப்படி இருக்கும்? எதுல அவங்க வந்து கவனமா இருக்கணும் இந்த மாசம்?
மிதுன ராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு நட்பை தேடி சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆட்கள்.
ம்.
எப்பவுமே அவர்கள் ஒரு கூட்டத்துக்கு நடுவில் தான் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க.
ஓ!
இந்த ட்ரிப்பு என்னென்னா கூட்டத்தில் சுற்றுறது என்னென்னா குருவே அங்கே வந்து இருக்கார்.
ம், ம்.
மிதுனத்திலே குரு உட்காந்துருக்காரு. அப்போ அவங்களோட எண்ணம் என்னென்னா கொஞ்சம் வெளியே சுற்றுற போல் இந்த ட்ரிப் கோயில் குளம் சுற்றுற எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஓ! ஆ, ஆ.
ஏன்னா நேராக அவங்களுக்கு 3ஆம் வீட்டுக்குரியவர் அவருக்கு 7ல் வந்து உட்கார்றாரு.
ம்.
அப்போ 3 கூடியவர் 7ல் வரும்போது பார்த்தீங்கன்னா, மனைவியோட உடல்நலம் விஷயங்கள் எல்லாம் நல்ல தைரிய விஷயங்கள், தைரிய வீரியங்கள் இதெல்லாம் மனைவிக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். குரு வந்து நேராக அங்கே உட்காந்துருக்கும் போது தந்தை கூட தந்தை மகன் இந்த மாதிரி உறவு விஷயங்களும் ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ம்.
அந்த வீட்டு அதிபதி அதுவும் இன்னொரு 2 நாள் நான் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனுசுக்கு வந்துடுவார்.
ஓகே.
அப்போ வரும்போது அந்த லக்னாதிபதியும் தனுசுக்கே வந்துடுறாங்கும் போது அதுவும் குரு பார்வையில் வந்துடுதுங்கும் போது மிதுன ராசிக்கும் சிறப்பாகவே நல்லாவே இருக்கும்.
ம். Okay sir. ஓ.
மார்கழி மாதம் டோட்டல் இந்த பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 ராசிக்கு மேலே எல்லாருக்குமே நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா குரு பார்வையில் இருக்குது.
ஓகே.
அதனால் எல்லாருக்குமே மார்கழி மாதம் நல்லாவே இருக்கும்.
Okay sir.
மார்கழின்னா ஏன்னா அடுத்தால தை பிறந்தால் வழி பிறக்கணும் வந்துடல.
ஆமா.
அதனால் மார்கழியிலே அவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்டார்ட் கிடைக்குது.
ம். ம். ம்.
இயற்கையாக அந்த ட்ரிப்பு அமைஞ்சிருக்குது. அது நல்லாவே இருக்குது.
Okay sir. Okay sir. அப்ப இந்த மாதம் வந்து அடுத்தடுத்த புது விஷயங்களுக்கு ஒரு நல்லதாவே எல்லாருக்கும் அமையும் அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம்.
நல்ல ஒரு ஆரம்பம் கண்டிப்பாக பண்ணலாம்.
Okay sir. So அப்படின்னா நம்ம எதுல அவங்க கவனமா இருக்கணும் அப்படின்றத வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம்.
அதான் அந்த வீட்டு அதிபதி 12ல் இருக்குது அப்படின்னு வரும். தனுசுக்கு இந்த மாதம் 6ல் இருக்கிறது 7க்கு மாறுறது என்னென்னா அவங்க வேலை வாய்ப்புங்கிறது கொஞ்சம் போராடிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்தால கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா 7ல் வரும்போது மனைவி மூலம் வருமானங்கள், மனைவி ஹெல்த் விஷயங்கள் எல்லாமே சரியாக போயிடும்.
Okay sir. So அடுத்ததா கடகம். கடகம் ராசிக்கு எப்படி இருக்கும் மார்கழி?
கடகராசி. கடகத்துக்கு 2 கூடியவர் 6ல் இருக்கார் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம்.
பட் நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம், 6, 8, 12ங்கிறது எப்பவுமே மறைவிடம் மறைவிடம்னு பேசுவோம்.
ஆமா.
பட் சூரியனை வச்சு பேசும்போது என்னென்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது சூரியனோட பரல்கள் கிடைக்கும். அப்போ அந்த ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் வரும்போது என்னென்னா தன் பரல்களை கண்டிப்பாக கொடுப்பார்.
ஓ. ம். ம்.
ஸோ அப்போ கடகராசிக்காரர்கள் என்னென்னா வேலை தேடி இருந்தவங்க, பணம் ஷார்ட்டேஜ்னு இருக்கிறவங்க, கடன் தொந்தரவில் இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 2ஆம் இடம் வரவு, தன வரவு, தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லக்கூடிய அதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால 6ஆம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தியோகம் வந்துடும்.
ம். ஓகே.
அப்போ அரசு சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு வேலை வாய்ப்பும் அரசாங்கம் மூலம் உதவிகள் குரு பார்வையில் இருக்கிறதுனால தனுசு ராசியில் இருக்கிற சூரியன் இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு நல்ல சிறப்பாகவே இருக்கும்.
ம்.
ரொம்ப சிறப்பாக இருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு வேலையே கிடைக்கும், வேலை கிடைக்கும்.
ஓ. ஆ. ம்.
அதுமாதிரி வீடு வாடகைக்கு விட்டுருந்தாங்கன்னா அங்கே கொஞ்சம் வாடகை பஞ்சாயத்துலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்ல கிளைண்ட் டெனண்ட் வந்து சிக்குவாங்க, வாடகை ஒழுங்காக கொடுக்கக்கூடிய டெனண்ட் வருவாங்க.
ம். ஓகே. ஆ.
இந்த விஷயங்கள்லாம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
அ, அ. ஓகே. அப்ப வேலை பார்க்க தொடங்கிடலாம் அவங்க அப்படின்றது.
வேலை கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் அது சம்மந்தப்பட்டது, அரசாங்கம் மூலம் உதவி, இது எல்லாமே கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.
ஆ.
இருக்கிறது கொஞ்சம் சிறப்பாக கிடைக்கிறது கடகராசிக்கு நல்லாவே கிடைக்கும்.
ஓ. ம். ஓகே. கொஞ்சம் ராசியான ஒரு அப்படின்னா அந்த
கொஞ்சம் ராசி எல்லாரும் பெட்ரு, இது கொஞ்சம் அடுத்த லெவல். 60 மார்க்னா இது 70 மார்க்குக்கு போயிடும்.
Okay sir. Okay sir.
ஓகேங்களா?
அடுத்ததா சிம்மம்.
சிம்ம ராசி.
சிம்மம்க்கு எப்படி இருக்கும்?
சிம்மம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு அதிபதி தன் வீட்டுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறார்.
ம்.
அப்போ திரிகோணத்தில் இருக்கிறார்.
ஓகே.
திரிகோணத்தில் எந்த அந்த வீட்டு எந்த லார்டு அப்படின்னு சொல்கிறது ஓனர் அப்படின்னு சொன்னாலும் அவங்க திரிகோணத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்.
ம். ஓகே.
அப்போ சிம்மத்துக்குடைய அதிபதி திரிகோணத்தில் இருக்கார், அவரும் குரு பார்வையில் இருக்கார்.
ம். ஓ.
அப்போ நல்ல விஷயம். அப்போ சிம்மத்துக்கு 2வது வீட்டுக்குடையவர் புதன், அவரும் அடுத்தால இன்னொரு 4-5 நாளில் தனுசுக்குள்ளே வந்துடுவார்.
ஆ, ஆ. ஓகே.
அவருக்கு 3வது வீட்டுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் இன்னொரு 4-5 நாளில் தனுசு ராசிக்குள்ளே வந்துடுவார்.
ம். ம்.
எல்லாருமே குரு பார்வைக்கு வந்துடுவாங்க.
ஓ.
அப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளை கழிச்சு சந்திரனே உள்ளே வந்துடுவார்.
ம். ம்.
அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசின்னு எடுத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அவ்வளோ சிறப்பாகவே இருக்கும். அது 60 70னா இது அடுத்தால 70 75க்கு வந்துடும்.
ஓ! ஆ வர வர அதிகமாகிட்டே போகுது அப்படின்ற மாதிரி.
அப்போ இது இன்னும் பெட்டராகிட்டே இருக்கும், வர வர அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ இவங்களுக்கு ஒரு நல்லாவே ஒரு நல்ல விஷயமாகவே இருக்கும்.
ஆ, ஆ.
சிம்மத்துக்கு
ஓகே சார். எதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா என்ன?
ஒன்றுமே தேவையில்லை, நல்லாவே போயிட்டுருக்கும்.
ஆ.
ஏன்னா 5 கூட, அதாவது லக்னாதிபதி 5ல் போயிருந்தாலே அங்கே எல்லாமே பூர்வ புண்ணியங்கள் கிடைக்கிற வழியாயிடும்.
ஓகே.
அப்போ கோயில் குளங்கள் போகிறது, இந்த விஷயங்கள் அவங்க எல்லாமே நல்லா ஸ்மூத்தாக நடக்கும்.
ஓ! ம்.
ஏன்னா சூரியன் குரு நேரடி பார்வையில் வந்துடுது.
ஓகே.
சூரியன் தனுசுல, மிதுனத்தில் குரு.
குரு.
அப்போ ரெண்டுமே சமசப்த பார்வை 7க்கு 7 பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்பா பையன் ஒற்றுமை எந்த ராசியாக இருந்தாலும் இது வந்துமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக போய்கிட்டு இருக்கும். இந்த மாதம் யாருக்குமே பெரிய இடைஞ்சலே இருக்காது.
ஓ! ம், ம், ம்.
மார்கழி நல்ல சிறப்பாக இருக்கும் எல்லாருக்குமே.
Okay sir. ஓ! சூப்பர். கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
எந்த ராசி கன்னி ராசின்னு எடுத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஓனர் புதன்.
ம்.
அவர் இன்னைய டேட்டுக்கு நம்ம பண்ணும்போது 3வது இடத்துல இருக்கிறார். அவர் 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு போயிடுறார்.
ஓகே.
அப்போ 12ஆம் இடத்து விரயத்தில் இருந்த சூரியன் 4ஆம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ இது வரைக்கும் வைத்திய செலவுகள், நோய் நொடின்னு செலவழிச்சிக்கிட்டு இருந்த கன்னி ராசிகள் கடந்த மாதம் ஏதாவது செலவழிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதம் அவர்கள் ரொம்ப சிறப்பாக ரெக்கவரி ஆகி வந்துடுவாங்க.
ம். ஓ! சூப்பர்.
ஏன்னா 12 கூடையவர் 4க்கு வந்துட்டார்.
ம், ம்.
அப்போ விரயத்தை ஆகக்கூடிய ஆள் சுகஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ அதை விட்டு அந்த விரயம்ங்கிறது நீங்கிடுது.
ம்.
ஏன்னா குரு பார்வைக்கு வந்துடுறார். எல்லாமே இந்த தனுசு, இந்த மார்கழிங்கிறது குரு குருங்கிறது தான் விஷயம்.
ஓகே.
ஏன்னா 7ஆம் இடத்துல பார்வையில் அந்த மாதத்துக்கு உண்டான சூரியன் வர்றதுனால அது ரொம்ப பெஸ்ட்.
ஆ.
அதனால் எதை பேசினாலும் திருப்பி திருப்பி அதான் சொல்லணும்.
ஓ!
குரு பார்வையில் சூரியன் இருக்குது, அதனால் அது எந்த வீட்டுக்குடையவரோ அதனால் அந்த விஷயங்கள் அவங்களுக்கு பாதிப்பு அடையாது.
ஓகே. ம், ம், ம். ஓ!
அப்போ 12 வைத்தியம், விரைய செலவுகள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க அருமையாக 4ஆம் இடத்துல வந்து சுகத்தில் வந்து ரெக்கவரி ஆயிடுவாங்க.
ம், ம். ஸோ வருடம் ஃபுல்லா வாங்குன எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஒரு நல்லது.
அதனால் இதை வந்து ரிலீஃப், பெரிய ரிலீஃப் வந்து கன்னி ராசிக்கும் அது நல்லாவே தான் இருக்கும்.
கண்டிப்பா. ஓகே. ஆ, ஆ, ஆ. Okay sir.
நல்லா சிறப்பாகவே வந்துடும். அது 2ஆம் இடத்துக்கு உண்டான சுக்கிரனும் 4ஆம் இடத்துக்கு வந்துடும்.
ம்.
அப்போ என்னென்னா மனைவியோட உடல்நலம், மனைவிக்காக வைத்திய செலவு செலவழிச்சது, இந்த விஷயங்கள் எல்லாமே மாறிடும்.
ம்.
அப்போ மார்கழி அவன் கன்னி ராசிக்கும் சிறப்பாக தான் இருக்கும்.
Okay sir. சிறப்பாக அமையும் அப்படின்றது தான். Okay sir.
அது நல்ல விஷயம் இருக்கும்.
துலாம் சார். துலாம் எதுல வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த மாசம்? இல்ல அவங்களுக்கும் நல்லபடியா அமையுமா?
அப்போ துலாமுக்குன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டுக்குரியவர் அவர் இன்றைக்கி வந்து 3வது வீட்டுக்கு வந்திருக்கார். அப்போ லாபஸ்தான அதிபதி, லாபத்தை தரக்கூடிய அதிபதி, தொழில் மூல லாபம் இல்லை ஏதோ ஒரு லாபம் தரக்கூடிய அதிபதி 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கார்.
ம். ம், ம்.
அப்போ இவங்க என்னென்னா கொஞ்சம் முயற்சி விஷயங்கள் கொஞ்சம் லேகிங் இருக்கும்.
ஓகே.
அதை கண்டிப்பாக இவங்க இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும் மார்கழியில்.
ம்.
அது பண்ணுறதுக்கு தூண்டுறதுக்கு அங்கே ஏற்கனவே நம்ம இவர் உள்ளே வந்துட்டார், குரு பகவான் இருக்கார்.
குருவுல வந்துட்டாரு.
ஆனால் சனியும் 10ஆம் பார்வையாக தனுசை பார்க்குறதுனால கொஞ்சம் தாமதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ முயற்சி கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பண்ணாங்கன்னா இந்த இவங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அவங்களுக்குமே நல்லாயிருக்கும்.
ஓகே. ம், ம். ம். Okay, okay sir. So துலாம் முடிச்சாச்சு. மடமடன்னு ஃபாஸ்ட்டா நம்ம பார்த்துட்டே வரோம்.
ஃபாஸ்ட்டாக இந்த மாதம் எல்லாருக்குமே நல்லா இருக்குங்கிறனால வேறு நெகட்டிவ் சொல்லதுக்கு வழி கிடையாது.
ஏன்னா இந்த மாசம் நல்லா இருக்கு அப்படின்றதுனால. அ.
அதனால் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்குமே நல்ல பலன் மார்கழியிலேருந்து.
ஓகே, ஓகே sir.
அதே ஜென்ரலாகவே சொல்லுறது தான், தை பிறந்தால் நல்லா இருக்கும்னு சொல்றதுனால என்னென்னா அந்த மார்கழியிலேருந்து ஒரு ஹைக் ஆரம்பிச்சிடும்.
ம், ம். ஆ. மார்கழி இதுலருந்தே அப்படியே தொடங்கும் அப்படின்றதா? Okay, okay.
அந்த ஹைக் ஆரம்பிச்சிருது நல்லா.
Okay sir. ம்.
இப்போ இன்னொரு ரீசன் என்ன, அந்த மாதத்துக்கு உண்டான அதிபதி குரு பார்வை. அதுதான் திருப்பி திருப்பி சொல்லுது, அதான் சொல்லணும்.
ம்.
அந்த குரு பார்வையில் இருக்கிறனால எல்லாருக்குமே ஒன்று ஏதாவது ஒரு ராசிக்கு வேணால் கொஞ்சம் வீக்காக இருக்கும், மற்றபடி எல்லாருக்குமே நல்ல நல்ல இடத்துல இருக்கும்.
குரு நல்ல இடத்துல இருக்கிறதால எல்லாம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு அப்படின்றது தான். ம். Okay sir. So அடுத்து ஓ!
மார்கழி சிறப்பான மாதம்.
Super sir.
Kannan சொன்னது மாத்திரம் இல்லை, உண்மையிலேயே சிறப்பான மாதமாக இருக்குது.
ஆ. Okay sir. So அடுத்ததா விருச்சகம். விருச்சக ராசி எப்படி?
விருச்சிகத்துக்கு போயிட்டோம்னா, விருச்சிகம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு 10வது வீட்டுக்குடையவர் சூரியன், தொழில் ஸ்தானாதிபதி.
ம்.
அவர் 2ல் இருக்கார், வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார்.
ஓகே. ஓ!
இப்போ நீங்களே பலன் சொல்லி முடிச்சிடலாம்.
நல்லதா இருக்கும்.
தொழில் மூலம் வருமானம் சிறப்பாக இருக்கும்.
வருமானம் சிறப்பாக அமையும் அப்படின்றதுதான்.
அப்போ என்னென்னா பெரிய பணங்கள் வரக்கூடியது. குரு பார்வையில் இருக்கிறனால பெரிய பணங்கள், பெரிய ஆர்டர் கிடைக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அந்த விருச்சிக ராசிக்கு 12 கூடிய சுக்கிரன் இப்போ இதிலே இருக்குது, விருச்சிகத்திலே இருக்குது. அவர் மூவ் ஆகி அடுத்தால உள்ளே வந்துட்டார்னா பெரும் பணம், மனைவியோட குடும்பஸ்தானாதிபதியும் அங்கே வந்துடுறது, குடும்பஸ்தானாதிபதி ஆயிடுவார் சுக்கிரன் அங்கே வந்து.
ஓகே. ம். ஓகே.
அனைத்து விஷயங்களும் விருச்சிகத்துக்கு நான் ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதா. ஓகே சார். இந்த மாசம் வந்து யாரும் கவலைப்படவே தேவையில்ல.
யாருக்கும் மோசம், யாரும் கவலைப்பட வேண்டியதே இல்லை.
ஓகே.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
தைக்காக ப்ரிப்பேர் ஆயிடுங்க. மத்தபடி எல்லாம் நல்லா அமையும் அப்படின்றதுதான். Okay sir. அடுத்ததா தனுஷு.
தனுசு ராசி. இப்போ தனுசு ராசியில் சூரியன் உள்ளே வந்துட்டார்.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா 9வது வீட்டுக்குடையவர்.
ம். ம்.
அப்போ தந்தை எங்கேயாவது பிரிஞ்சு இருக்கிறவங்க போனவங்க இவங்கெல்லாம் ஊரில் வெளியூரில் இருக்காங்கன்னா தந்தை மகன் சந்திப்பு இந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் நல்லாவே நடக்கும்.
ஓ! ம், ம், ம்.
அப்பாவை பார்க்க ஊருக்கு போனேன், ஒரு வாரம் இருந்தேன் அப்படிங்கிறது, இல்லை அப்பாவும் சண்டையும் ஏதாவது பிரிவு இருந்துச்சுனாலும் அவர்கள் உடனே இந்த மார்கழியில் எல்லாருக்குமே அதாவது தந்தை மகன் உறவு, மகள் உறவுங்கிறது ஒரு இணக்கமான சூழ்நிலைக்கு வந்துடும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த செவ்வாய் அப்படின்னா நிலப்புலன்கள் இந்த விஷயங்களில் கொஞ்சம் இடைஞ்சல் தொந்தரவுலாம் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு அவங்க நட்பு வீடான தனுசுக்குள்ளே செவ்வாயும் வந்துடும்.
ம், ம். ஓகே.
அப்போ அதுவும் குரு பார்வையில் வர்றதுனால பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு விரயத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த செவ்வாய் இனிமேல் உள்ளே வந்துடுவார்.
ம். ம்.
அப்போ விரயாதிபதி உள்ளே வரும்போது என்ன பிரயோஜனம், விரயம் இது வரைக்கும் விரயம் பின்னால் இருக்கிறவர் உள்ளே வந்து தனுசுக்குள்ளே வந்து கொஞ்சம் இடைஞ்சலை கொடுக்குதுன்னா குரு கட்டுப்படுத்துவார்.
ஓகே. ஆ.
அதை வந்து மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்துவார்.
ம், ம்.
கொஞ்சம் இவங்க என்னென்னா கொஞ்சம் பேச்சு விஷயங்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ஓகே.
தேவையில்லாத வார்த்தைகளை, குரு பார்வை இருந்தாலும் சரி கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கணும். ஏன்னா சனி 10ஆம் பார்வையாக தனுசை டச் பண்ணுறதுனால தனுசுக்கு ஒரு ஆவரேஜ் 60 மார்க் 50 மார்க்கு தான் தனுசுக்கு.
ம். ஓ! ஓகே.
அவர் வீட்டுக்கு வந்து இவர் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறாரு, ஆனால் தனுசுக்கு கொஞ்சம் மத்தியமான பலன் தான்.
ஆ, ஆ. கொஞ்சம் வாய் அடக்கி அமைதியா இருந்தா எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்றதுதான்.
வாயடைக்கிறது எல்லாருக்கும் நல்லா இருக்கு.
ஓகே.
ஏன்னா அந்த வீட்டு அதிபதியை பார்க்கறதுனால தனுசு ராசிக்கு அது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் சனியும் 10ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கிறதுனால அப்போ சனி 10ஆம் பார்வையாக பார்க்கும், செவ்வாய் நகண்டு விருச்சிகத்திலேருந்து தனுசுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி சேர்க்கை ஆகும்.
ம், ம். ஓ! ஓகே.
அப்போ தனுசு ராசிக்கு அது ஒரு சின்ன மைனஸ்.
சின்ன லைட்டா ஒரு தடுக்கல்.
அப்போ சனி செவ்வாய் சேரும்போது என்னென்னா அது லக்னமாக இருக்கும்போது என்னென்னா ஜாதகருக்கு கொஞ்சம் சூடு சம்பந்தமான நோய்கள் பிரச்சனைகள்லாம் உருவாகும்.
ஓகே. ம், ம். ஓ! ஓகே.
குரு பார்வை இருக்கிறதுனால ஒரு மாத்திரையை போட்டால் சரியாக போயிடும்.
ஓகே. வந்தாலும் அவரு கொஞ்சம் பார்த்து பார்த்து வச்சுப்பாரு அப்படின்றது.
வந்தாலும் அவர் பார்த்துக்கிடுவார். குரு பார்வை இருக்கிறதுனால அது வந்து Pass ஆகி போயிடும்.
Okay sir. ம், ம். Okay sir.
அதனால் அது ஒன்றும் கொஞ்சம் ஆவரேஜ் அப்படிங்கிறது தனுசு.
ஓகே.
மித்த எல்லாரையும் நல்லா வச்சுட்டு அவர் கொஞ்சம் வீக் ஆகிட்டார், அவர் வீக் ஆகிட்டார்.
நல்லா வச்சுக்கிறாரு. அவரு மட்டும் கொஞ்சம் எல்லாருமே நல்லா இருந்தா எப்படிப்பா கொஞ்சம் இதுவா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தாரு.
இல்லை தனுசு ராசிக்கு வந்ததுனால அவர் எல்லாரையும் நல்லா வச்சுட்டு அவர் கொஞ்சம் வீக் ஆகிட்டார்.
ஆ. ஓகே சார். அடுத்ததா மகரம். மகரம் ராசிக்கு எப்படி அமையும்?
மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு 8 குடையவர் ஆயிடுவார்.
சூரியன்.
ம்.
அப்போ 8ஆம் இடம்ங்கிறது ஏற்கனவே ஒரு இதுக்குரியவர், வம்பு வழக்கு அவமானத்தை குடிக்கக்கூடியவர். அந்த சூரியன் 12ல் வந்து மறைகிறார்.
ஓ!
அப்போ அவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் கிடைக்கும்? கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க.
ம்.
கெட்டவனாயிருந்தார் சூரியன் மகரத்துக்கு 8வது வீட்டுக்குரியவர்.
ஆமா. ம்.
அவர் வந்து 12ல் வந்து திருப்பியும் மறைகிறார். அப்போ கெட்டவன் வந்து திருப்பியும் கெட்டு போகிறார்.
ம், ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு தந்தை வழி மூலம் திடீர்னு ஒரு ராஜயோகம், சூரியன்கனால அரசாங்கம் மூலம் ஒரு விபரீத ராஜயோகம் மாதிரி ஒரு திடீர்னு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பிரம்மாண்டமாக கிடைக்கும் மகரத்துக்கு.
ஓகே. ம். ஓகே. ஓ! Super sir. ஆ.
எதிர்பாராத இது லாட்டரியில் அடித்த மாதிரி சர்ப்ரைஸ் அடிக்கும், பெரிய இதாக இருக்கும், பெரிய கிஃப்ட் கிடைக்கும் மகர ராசிக்கு.
ஒரு அதிர்ச்சியா சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஓகே. ம், ம், ம். ம், ம்.
ஏன்னா அடுத்தால சுக்கிரன் எல்லாருமே உள்ளே வந்து சேர்றதுனால பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள் அங்கே உள்ளே சேர்ந்து வரும்போதுன்னா கொஞ்சம் என்னென்னா மகர ராசிக்காரர்கள் இந்த ட்ரிப் இந்த மாதிரி பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா தனுசு ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் ராமேஸ்வரம் போயிட்டு வரணும்.
ம். ஓ! ஓகே.
ஏன்னா நம்ம ராசி பலனில் ஏற்கனவே சொல்லியிருப்போம், தனுசுங்கிறது வில்லு அம்பு உருவம், அப்போ அதுக்கு உண்டான இடம் ராமேஸ்வரம்ங்கிறதுனால என்ன, இவங்க ரெண்டு பேருக்கும் இவங்க கொஞ்சம் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு தனுசு ராசிக்காரர்கள் போகணும், மகர ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை அடையிறதுக்கு ராமேஸ்வரம் ஒரு தடவை போயிட்டு வந்தாங்கன்னா இந்த மாதத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக பெரிய பம்பர் ஒன்று இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு.
ஆமா. அதனால ராமேஸ்வரம். ராமேஸ்வரம். ஓகே. ம். ஓகே. ம். ஓ! Super sir. அப்போ 100 அவுட் ஆஃப் 100 அவங்களே சொல்லிடலாம் போல இருக்கு.
அந்த அவங்களுக்கு வந்து மகர ராசிக்கு பெரிய பல்க் ஒரு இது இருக்குது.
ஆ, ஆ. ஓகே.
ஏன்னா அந்த ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். ஏன்னா குரு இருக்கனால அதை தூண்டி விடுவார்.
ம், ம். ம்.
ஏன்னா அது வீட்டு அதிபதி குரு, தனுசு வீட்டுக்கு ஓனர் குரு.
ஆ, ஆ.
அவர் பார்த்து அந்த வீடையும் ஸ்ட்ராங் பண்ணும்போது அப்போ கெட்டு போனவன் வந்து திருப்பியும் கெடும்போது பயங்கரமான ஒரு பாசிட்டிவே கொடுப்பார், நல்ல ஒரு பலத்தை கொடுப்பார் மகர ராசிக்காரர்.
ம். ஓ! Super sir. ம், ம், ம்.
கொஞ்சம் என்னென்னா போய் ராமேஸ்வரம் ஒரு தடவை ஒரு கும்பிடு போட்டுட்டு கடலில் குளிச்சுட்டு கொஞ்சம் அமைதியாக வந்தாங்கன்னா, சீக்கிரம் கொடுப்பான்னு கேட்டுட்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்,
ம். <laughs> ஓகே. அடுத்த தை மாசத்துல இருந்து பயங்கரமா உங்களுக்கு வர தொடங்கிடும்.
நல்லாயிருக்கும். இந்த மாதமே கிடைக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாசமே தொடங்கிடும். ஓ! Super sir.
ஒரு பெரிய இது, அதாவது ஏதாவது தந்தை வழியில் ஒரு ஷேர் கிடைக்குது, சொத்து ஏதாவது வருதுன்னா இவருக்கு உள்ளான வேலைகள்லாம் இந்த வருஷம் இந்த மாதமே நடக்க ஆரம்பிச்சிடும்.
Okay. ஆ. ஓ! Super sir.
அதனால் மகரத்துக்கு நல்லா ரொம்ப சிறப்பானது மகரத்துக்கும் உண்டு.
ம். ஓ!
அதாவது அன்எக்ஸ்பெக்டடு ப்ராஃபிட் அதெல்லாம் மகரத்துக்கு நிறையா உண்டு.
மார்கழியில வந்து ஆ. ஓ! சூப்பர். ம், ம், ம். Super sir.
ரைட்டுங்களா?
So நல்லபடியா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலியா இருக்கிறது இந்த மாசம் வந்து பார்த்தீங்கன்னா, மகரம் அவங்க தான் இருக்காங்க.
அது மகர ராசி.
ஸோ அடுத்ததா அப்படியே நம்ம ஆமா சார்.
மகரம் கடகத்துக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னோம், அரசாங்க வேலைகள்
அரசாங்க வேலை கிடைக்கும். அது மூலமா நடக்கிற விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
அது அவங்களுக்கு கடகத்துக்கு.
ஓகே.
மகரத்துக்கு அதிர்ஷ்டங்கள் அள்ளி கொட்டும்.
ஓ! சூப்பர் சார். ம். Super sir. அடுத்ததா கும்பம் சார்.
கும்பம்.
கும்பம் எப்படி அமையும்?
கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழுக்குடையவர் வந்து இருக்கிறது 11ஆம் இடத்துக்கு வர்றார்.
ம்.
7ன்னா மனைவி, கணவன், அதாவது ஆப்போசிட் செக்ஸ், கணவன் இல்லை மனைவி, நண்பர்கள்.
ம். ம். ஓகே.
அவர் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றார்.
ம்.
அவ்வளோதான், பலன் வந்துடுதுல்ல.
வளர வந்துருச்சு.
மனைவி மூலம் நண்பர்கள் மூலம் அனைத்துமே லாபம்.
ஓகே.
அப்போ 7 கூடியவர் 11ல் வந்தோன்னா சமுதாயம், நண்பர்கள், மனைவி இல்லை கணவன், இதை யார் எடுத்தாலும் அவ்வளவுமே வந்து கும்பராசிக்கு லாபத்தில் தான் இருக்கும்.
ம், ம்.
ஏன்னா லாபஸ்தானாதிபதி அந்த என்ன சொல்றது, 8 7 கூடியவன் 11ல் வந்துடுறாரு.
ஓகே. ம், ம், ம்.
அப்போ இந்த இவங்க மூலம் அவங்க வந்து எல்லா லாபத்தையும் அடைவார்கள் கும்பராசிக்காரர்கள்.
Okay sir. இப்ப பார்த்து ம்.
ரொம்ப நல்லாயிருக்கும். கும்பராசிக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா 11ல் வந்து இருக்கிறது வந்து சிறப்பான விஷயம்.
கண்டிப்பா.
நல்லா நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்.
Okay sir. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வருஷம் ஃபுல்லா எல்லாருக்குமே ஏதோ ஏதோ நடந்துருச்சு. இப்ப யாருக்கும் யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாம அவங்க அவங்க கொஞ்சம் நல்லா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இந்த மாசம் விடுற மாதிரி தான் தெரியுது.
எந்த இந்த மாதம் ரிலீஃப் கொடுக்குது எல்லாருக்கும்.
ரிலீஃப் கொடுக்குது எல்லாருக்குமே. எல்லாரும் அமைதியா இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம், எல்லாருக்கும் நல்ல ஒரு ரிலீஃப்.
ஓகே.
மெயினான இது என்னென்னா, அந்த மிதுனத்தில் குரு வந்து தனுசுல சூரியன் கோச்சாரத்தில் வர்றதுனால ஏழாம் பார்வையில் வரும்போது எல்லா விஷயத்தையும் அவர் சுத்தம் பண்ணிடுவார்.
சூரியன். ஓகே. ம், ம், ம். ஓகே.
அதை சுபத்துவம் போதும், அடித்தது போதும், அடித்தது போதுன்று அப்படின்ட்டு வந்துடும்.
குரு யோசிச்சிருப்பாரு போல. போதும் எல்லாருக்கும் கொஞ்சம் அடிச்சது போதும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ஒரு நல்லது கொடுக்க வந்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். எல்லாருக்குமே ஒரு அமைதியான ஒரு மாதமா இது அமையுது அப்படின்றது. அடுத்து நல்ல மாதமாவும் அமையும்.
அமைதி மாத்திரம் இல்லை, நல்ல மாதம்.
கண்டிப்பா சார். ஸோ அடுத்ததா கடைசி மீனம்.
கடைசி ராசி மீன ராசிக்கு போயிடலாம்.
மீனுக்கு எப்படி இருக்கு?
மீன ராசி எப்பவுமே கடைசி ராசி ஆகிடுது. கடைசி ராசி என்னன்னா மீனத்துக்கு 6 கூடியவர். ஓகேங்களா?
ம்.
6 கூடியவர் 10ல் வந்திருக்காரு.
ஓ.
அப்போ 6ஆம் வீடுங்கிறது வேலைவாய்ப்பு, நோய் நொடி இதெல்லாம் குறிக்கக்கூடியது. நம்ம பாசிட்டிவாக எடுத்தோம்னா வேலைவாய்ப்புங்கிறது 10ஆம் இடமும் வேலைவாய்ப்பு.
ம், ம். ம்.
அப்போ 6 கூடியவன் 10ல் வந்துட்டார். மீன ராசிக்காரர்கள் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும்.
ஓகே. ம்.
அரசாங்க வேலைங்கிறது கொஞ்சம் சந்தேகம்.
ஆ.
பட் ப்ரைவேட்லேயாவது வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக வேலை நடக்கும்.
வேலை அமையும் அப்படின்றதா? ஓ! Super sir.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீனத்துக்கு 7 கூடியவர் அடுத்தால இன்னொரு 5 நாளில் அவரும் உள்ளே வந்துடுவார். அப்போ திருமண வயதில் இருக்கிறவங்க கல்யாணம் ஆகணுங்கிறவங்க மார்கழியில் பேசி கீசி முடிப்பாங்க, தைக்கு மேலே கல்யாணம் ஆகும்.
ம். ம், ம்.
இந்த விஷயங்கள் எல்லாம் மீனராசிக்கும் நல்லாவே நல்லா இருக்குது.
ஓ! Super sir. So நம்ம எல்லா ராசியும் பார்த்திருக்கோம்.
சிம்பிளாக அந்த மாதம் யாருக்கும் குறை சொல்ல முடியாத, அதனால் வந்து பலன்கள் ரொம்ப இல்லாமல் ப்ரீஃபாக முடிகிறது கண்டிஷன்.
குறை சொல்ல முடியாத அளவுக்கு அமைஞ்சிருக்கு. ஆமா சார். இப்போ மார்கழியில வந்து அதிகப்படியான இப்போ கோவில்களுக்கு போறது, இப்போ காலையில எழுந்துச்சு கோலம் போடுறது அப்படின்னு ஒரு தெய்வீகமான ஒரு மாதமா பார்க்கப்படுது அப்படின்னும் போது என்னென்ன எல்லாருமே நான் ஜென்ரலா கேட்கிறேன்.
மாதம்
என்னென்ன தெய்வங்களை வந்து இவங்க வழிபடணும், எந்த கடவுளுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து வழிபடலாம், என்னென்ன வீட்டுல செய்யலாம் இந்த மார்கழியில அப்படின்ற மாதிரி பிரீஃபா கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா அது.
மார்கழிங்கிறது எப்பவுமே பெருமாள் கூடிய மாதம் தான்.
ம்.
ஏன்னா அவரே சொல்லிட்டார்ல, மார்கழியில் நான் மாதங்களில் நான் மார்கழின்னு சொன்னதுனால பெருமாளுக்கு வருது.
மாதங்களில் மார்கழி.
அதுமாதிரி சிவ வழிபாடும் நல்ல விஷயம்.
ம், ம்.
என்னது திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டுமே காலையில் பாடுறது. ஏன்னா பாடினா என்னென்னா வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய மாதம்.
ம். ஓகே.
அதனால் இந்த காலையில் எந்திரிக்கிறது, கோலம் எழுந்துச்சி குளிச்சுட்டு கோலம் போடுறது, கோயில் போடுறது, நல்ல ஆக்சிஜன் வர்றதுனால ஹெல்த்து நல்ல பிரச்சனைகள் இருக்காது.
பிரச்சனைகள் இருக்காது, நல்லபடியா இருக்கும். Okay sir.
அதாவது மார்கழி குளிருங்கிறத சிலவங்க பயம் காட்டுவாங்க.
ஆமா சார்.
ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க, மார்கழி குளிர் மச்ச தொலைக்கும், தை குளிர் தரையை தொலைக்கும்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் மார்கழி குளிர் ஒன்றும் செய்யாது. நீங்கள் காலையில் பச்சை தண்ணி குளித்தாலும் உடம்புக்கு ஒன்றும் செய்யாது.
ஓகே. ஆ.
அதனால தான் இந்த சபரிமலை விரதம்லாம் அந்த கார்த்திகை மார்கழிக்கு தள்ளி இருப்பாங்க.
ஆமா.
எல்லோரும் அந்த பச்சை தண்ணியில் குளித்தாலும் ஒன்றுமே செய்யாது.
ம், ம், ம்.
சுடு தண்ணிங்கிறது அவசியம் இருக்காது. ஏன்னா ஹெல்த் இஷ்யூ வராது.
ம். Okay sir.
அது இந்த வருஷம் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அந்த மார்கழிக்கு குரு பார்வை இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம்.
ம். ஓ! சூப்பர்.
அதனால் எல்லாருக்குமே வேண்டுதல் எல்லாமே யார் இந்த மார்கழி மாதம் வைக்கிற எல்லாருக்குமே வந்து எம்பெருமான் அனைவருக்கும் சிறப்பான பலன்களை நடத்துவார்.
ம். ம். Okay sir. அப்ப சிவன் அண்ட் பெருமாள் இவங்க 2 பேரும் வழிபட்டா நல்லது.
சிவன் பெருமாள் ரெண்டு பேரோட வழிபாடு தான் எப்பவுமே மார்கழின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் தான்
ஆ, ஆ. வீட்ல ஏதாச்சும் செய்யணும். இப்ப அதிகமா கோலம் போட்டு அதுல சாணத்துல பூலாம் வைப்பாங்க.
பூ வைப்பாங்க.
அதெல்லாம் செய்வாங்க. ஆனா சிட்டில செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு இது இருக்கு. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள என்னெல்லாம் செய்யலாம்? சின்ன சின்னதா இதெல்லாம் செஞ்சு இப்படி வழிபடலாம், இல்ல இந்த ஒரு விஷயம் செய்யலாம், அப்படி ஏதாச்சும் இருக்கா சார்?
அதாவது வீட்டுக்குள்ளே செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லோரும் சிட்டியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை என்னென்னா, வாசலில் கோலம் போடவும் முடியாது.
ஆமா சார்.
ஒரு பூ வச்சுட்டு நம்ம பூசணி பூவெல்லாம் வாசலில் வைப்பாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது.
அதுவும் வைக்க முடியாது.
சாணி கிடையாது. இதெல்லாம் இங்கே உள்ள பிரச்சனைகள். கிராமங்கள் சைடில் இதெல்லாம் என்னென்னா, இன்றைக்கி எல்லா இடத்துலையும் பிரச்சனை. ஏன்னா செடி கொடிகள் இல்லை, சாணமும் ஒழுங்காக கிடைக்கிறது இல்லை.
ஆமா. ம், ம்.
அப்போ மனசுக்குள்ள ஆத்ம வேண்டுதல். காலையில் எந்திரிங்க, பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணிக்கு முழிக்கிறது வேண்டியதான்.
ஓகே. ம். ம்.
கடவுள் எங்கே இருக்கார்? உள்ளே தானே இருக்கார், வெளியே ஏன் தேடுறீங்க? காலையில் எழுந்திரிச்சு ஒரு தியானம் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே மார்கழி மாதம் அந்த ப்ரீத்திங் ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும்.
ஓகே. கண்டிப்பா. ஓகே.
நல்லா காற்று சுவாசிக்கணும். காலையில் அந்த ஓசோனில் இருக்கிறது நல்ல ஒரு இது, அதை ப்ரீத் பண்ணாலே சரியாக இருக்கும்.
ம், ம்.
கொஞ்சம் பிராணாயாமம் தெரிஞ்சதுன்னா ஏதாவது நாடி சுற்றி ஏதாவது ரெண்டு விஷயங்களை பண்ணாலே இருக்கும்.
ம்.
அப்போ என்ன சொல்லி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழிபாடையும் மாற்றிக்கிட வேண்டியதுதான். வெளியே போய் கோலம் சொல்லி சாணியை கரைச்சி இன்றைக்கி ஃப்ளாட்டில் கோலம் போட முடியாது,
கண்டிப்பா, கண்டிப்பா. அவ்வளவுதான் சார். பிரச்சனை ஆயிடும்.
பிரச்சனை ஆகிடும். அதனால் அதெல்லாம் பண்ண முடியாதுங்கும்போது நம்மளை கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ இது இந்த மித்த மாதத்தோட மார்கழியில் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ப்ரேயர் எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் மார்கழி மாதம் உடனே நடக்கும்.
ம், ம். ஓகே. ம், ம்.
தேவையில்லாமல் எதுவும் குழப்பாமல் எளிமையாக பண்ணுறது அவங்கவுங்க ஈஸியாக வீட்டுக்குள்ளேயே காலைல எந்திரிச்சோமா ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு அழகாக உட்காந்து தெரிஞ்ச ப்ரேயர் சாங்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும்.
ம். ம்.
எந்த மதம்னாலும் சரி, எல்லாருக்குமே நடக்கும்.
ஓகே. கண்டிப்பா.
இது இந்து மதம் கிறிஸ்டின் மதம்லாம் கிடையாது. அந்த 4:30 6ங்கிறது யார் எந்திரிச்சாலும் நல்லாயிருக்கும்.
ம், ம்.
மார்கழி மாதம் சிறப்பாகவே நடக்கும்.
Super sir. So ராசி பலனோட சேர்ந்து இந்த மாதம் எந்த மாதிரியான சின்ன சின்ன வழிபாடு செய்யலாம், எப்படி இருக்கலாம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் பேசணும். மிக்க நன்றி சார் நிகழ்ச்சியில கலந்து.
நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.